கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம 27வது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். இது தாவீதின் சங்கீதம். அவர் நெருக்கத்தில் இருந்தபோது ஆண்டவரை பார்த்து ஜெபம் பண்ணின 7வது சங்கீதம். இதில் 8 விதமான ஆசீர்வாதங்கள், 10 விதமான விண்ணப்பங்களை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார். இதில் மொத்தம் 14 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. தாவீது சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கே காத்திரு என்று சொல்லுகிறார். ஏனென்றால் தாவீது ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து பெற்றுக்கொண்ட அற்புதங்கள் அநேகமாய் இருக்கிறது. அதனாலதான் இதுல அவர் மிகவும் தைரியமாய் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கே காத்திரு என்று அவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஒருவேளை இந்த நேரத்துல நீங்க சொல்லிக் கொண்டிருக்கலாம், நான் காத்திருந்து காத்திருந்து என்னுடைய இருதயம் இளைத்து போய்விட்டது, எனக்கு எந்த பலனுமே இல்லாமல் பலனற்று போன நிலைமையில இருக்கிறேன். ஏன்னா என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு திருமணம் நடக்கல, ஒரு நல்ல வேலை கிடைக்கல, என் குடும்பத்துல சமாதானம் இல்ல, நான் எல்லாவற்றுக்கும் ஆண்டவருடைய சமூகத்துல இத்தனை வருடமாய் காத்திருந்தேன், என் வியாதி மாறும் என்று நான் இத்தனை வருடமாய் காத்திருந்தேன், ஆனால் ஒரு நன்மையுமே நான் பெற்றுக்கொள்ள முடியலன்னு சொல்லி நீங்க சொல்லிக் கொண்டிருக்கலாம். வேத வசனம் சொல்லுகிறது, நெடுங்காலமாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்பினது வரும் பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று வேத வசனம் சொல்லுகிறது. உங்களுடைய இருதயம் இன்னைக்கு காத்திருந்து காத்திருந்து இளைத்து போயிருக்கிறதா? எந்த பலனுமே இல்லாம, எந்த நம்பிக்கையுமே இல்லாம ஒரு பலனற்ற போன சூழ்நிலைகள்ல இருக்கிறீங்களா? எனக்கு அன்புக்குரிய தெய்வ பிள்ளைகளே, உங்க எல்லாருக்கும் கழுகை தெரிந்திருக்கும். கழுகனுடைய குணாதிசயங்கள் பற்றியும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆனால் கழுகு காத்திருக்கிறதுல மிகவும் ஒரு பெஸ்டான ஒரு கேரக்டரா இருக்கிறது. கழுகு அது 30 வயதாகும் பொழுது அதனுடைய பலனையும் வலிமையுமே அது முற்றிலுமாக இழந்து விடுகிறது. அந்த சூழ்நிலையில அது ஒரு மலை உச்சிக்கு போய் தனிமையாய் அமர்ந்திருந்து அதனுடைய வலிமையற்ற இறகுகளை, அதனுடைய வலிமையற்ற கால் நகங்கள், கை நகங்கள் அழகையும் அது பிடுங்க ஆரம்பிக்கிறது. அப்படி அது பிடுங்கும் பொழுது அது மரண வேதனைக்குள்ளாக கடந்து போகிறது. ஆனாலும் அந்த கழுகு அதை விடாமல் அந்த வலியோடு கூட போராடி அதனுடைய பழைய வலிமை இருந்த ஒவ்வொரு உறுப்புகளையும் அது பிடுங்கி போட ஆரம்பிக்கிறது. அப்படி அது முழுமையாக தன்னில் இருக்கிற எல்லாவற்றையும் களைந்து விட்டு அது அமைதியாய் காத்திருக்கிறது. 5 மாத கால அளவு அது காத்திருக்கும் பொழுது அதற்கென்று உணவை தேடியோ இரையை வேட்டையாடுவதற்கோ அது வெளியே செல்லுவதே இல்லை. அதனுடைய பழைய வலிமை திரும்பி வரும் வரைக்கும் அது காத்திருக்கிறது. 5 மாதத்திற்கு பிறகு மீண்டுமாக அதனுடைய இறகுகள் முளைக்க ஆரம்பிக்கிறது. அதனுடைய அலகு, அதனுடைய கை நகங்கள், கால் நகங்கள் எல்லாம் மீண்டுமாக உருவாக ஆரம்பிக்கிறது. இப்போ அந்த கழுகு பழைய கழுகை விட பல மடங்கு அது பலனடைந்து வானத்தை நோக்கி அது பறக்க ஆரம்பிக்கிறது. அதனுடைய செட்டைகளை விரிக்க ஆரம்பிக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, காத்திருங்கள். பொறுமையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில காத்திருங்கள். வலிமையை இழந்தது போல இருக்கீங்களா? இருதயம் முழுவதும் சோர்வற்ற நிலைமையில இருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு பலனை தருகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டே போவதில்லை. நான் அநேக நேரங்களில காத்திருந்து ஆண்டவருடைய சமூகத்துல பெற்றுக்கொண்ட நன்மையின் நிமித்தமாக இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் காத்திருப்பது ஒருபோதும் வீண் போகாது. ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த கழுகை போல ஆண்டவர் உங்களுக்கு புது பலன் இன்றைக்கு தருவார். ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து கண்களை மூடி பொறுமையோடு காத்திருப்பதற்காக ஜெபிப்போமா? ஏசப்பா, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள் காத்திருந்து காத்திருந்து அவர்கள் ஒரு சோர்வுக்குள்ளாக கடந்து போயிருக்காங்கப்பா. இன்னைக்கு நீங்க உங்களுடைய புது பலனினால் நீ நிரப்பும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்கள் விரும்பின காரியத்துல அற்புதத்தை செய்வீராகப்பா. பிள்ளைகளுடைய காரியத்துல அற்புதத்தை செய்யும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. யாரெல்லாம் உடைய சமூகத்துல நான் இந்த காரியத்துக்காக காத்திருக்கிறேன் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு இயேசுவின் நாமத்துல இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும்ப்பா. அப்பா, வீடு கட்டப்படுமா என்று கண்ணீரோடு கூட காத்திருக்கிற பிள்ளைகள், என் கடன் பாரம் நீங்குமா என்று கண்ணீரோடு காத்திருக்கிற பிள்ளைகள், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்குமா என்று கண்ணீரோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதத்தை செய்வீராகப்பா. உங்களுடைய நாமத்தின் வல்லமத்தை விளங்க பண்ணும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. அப்படியாக உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், நீர் மகிமைப்படுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீங்க, திடமனதா இருங்கள், பொறுமையோடு ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கைய மாற்றுவார், ஆசீர்வதிப்பார். இந்த வசனத்தின்படி காத்திருங்கள், அற்புதம் நடக்கும். God bless you.